Hi friends, welcome to Vicky vlogs. Today வந்து நம்ம வந்து ஒரு 10 ஹவர் பேக்கேஜ் தாங்க எடுத்திருக்கோம். 10 ஹவர் பேக்கேஜ் எடுத்து நம்ம நாமக்கல் மோகனூர் ரோட்டில் கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டோங்க. பிக்கப் பண்ணிட்டு சேலம் நம்ம வந்து அம்மாப்பேட்டையில் வந்து கஸ்டமர் வந்து ட்ராப் பண்ணி வச்சுங்க. ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போயிருக்காங்க மண்டபத்துக்கு. அட்டன் பண்ணிட்டு வந்தோடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இங்கே டைம் எப்படி இருக்குங்கிறது தெரியல, பார்த்துட்டு அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எப்படி இருந்தாலும் 10 ஹவர் பேக்கேஜ் ஓடிடுங்க. நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் 10 ஹவர் பேக்கேஜ் ஓடிடும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 7:25 ஆச்சுங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வந்து கஸ்டமர் லொக்கேஷன் வந்து நம்ம ரீச் ஆயிடுவோம். 7:30க்கு பேக்கேஜ் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ கஸ்டமர் வர சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ தாங்க நம்ம ஏரியாவிலேருந்து கிளம்புறோம். இதாங்க நம்ம பிறந்து வளர்ந்த ஏரியா. இந்த இடத்துல தாங்க நாங்கள் இப்போ இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செல்லப்ப கவுண்டர் பூங்கா இருக்குங்க. இதாங்க நம்ம பிறந்து வளர்ந்த ஏரியா ஃபுல்லாக. அதாங்க நம்ம சந்தப்பூர்லேருந்து கிளம்பிட்டோங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மோகனூர் ரோடு தாங்க போக போகிறோம். அதாங்க ஃபைனலாக வந்து இப்போ பரமத்தி ரோட்டில் போயிட்டுருக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோங்க. அவ்வளோதான், லெஃப்ட்டு திரும்பினா மோகனூர் ரோடுங்க. அவ்வளோதாங்க மோகனூர் ரோடு நம்ம திரும்பிட்டோங்க. அவ்வளோதாங்க, ஜம்முன்னு கஸ்டமர் ரெடியாக இருக்காங்களாம். போயிட்டு உடனே நேற்று மாதிரி லேட்டெல்லாம் ஆகாதுங்க. இன்றைக்கி உடனே வந்து கஸ்டமரை உடனே பிக்கப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. இப்போ பழைய ஜிஹெச்லாம் இப்போ தாங்க தாண்டி போயிட்டுருக்கோம். ரோடு ரொம்ப காலையில் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. ஃபைனலாக கஸ்டமர் லொக்கேஷன் வந்துட்டோங்க. நம்ம இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 7:31 ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக வந்து டைம் கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தாச்சுன்னு சொல்லிட்டோம். கஸ்டமர் அவ்வளோதாங்க, ரெடி ஆகிட்டாங்க.
கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு நம்ம வந்து வந்துட்டோங்க. பூட் திறந்து விட்டோம். கஸ்டமரும் கொண்டு வந்து பேக் வச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க, இன்னொரு 2 மினிட்ஸில் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க கஸ்டமரு. பூட் க்ளோஸ் பண்ணிடலாமான்னு கேட்டாச்சு. அவங்களும் ஓகே, ஒரு சின்ன ட்ராலி மட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பூத்த மனோரஞ்சன பூவும் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸுங்க ரெண்டுமே சரியான வாசமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே பூத்துருந்துச்சுங்க பூவு. அதையும் எடுத்து நீட்டாக வந்து சாமிக்கு முருகருக்கு வந்து வச்சாச்சுங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்கோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட புக் பண்ணிங்கன்னா வண்டி வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வருங்க. வண்டி ஆன் டைமுக்கு வருங்க. சரியாக கேபும் பார்த்திங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக ரொம்ப ரொம்ப க்ளீனாக வருங்க கேபும். அவ்வளோதாங்க. இப்போ கஸ்டமர் வந்தாங்கன்னா நம்ம அடுத்தது வந்து போயிட்டே இருக்கலாங்க. தொடர்ச்சியாக வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரியுங்க. வீடியோ வந்து நல்லா இதாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். அதாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா புறப்பட போகிறோங்க. பூட்டு எல்லாமே வந்து நீட்டாக க்ளோஸ் பண்ணியாச்சு. எல்லாமே எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து வீடு வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவ்வளோதாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதாங்க. வந்தாங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து கிளம்ப போகிறோம். இப்போ வரக்கூடியது தாங்க கஸ்டமர், நம்மளோட கஸ்டமரு. இப்போ கஸ்டமர் வந்துட்டாங்க. இப்போ வந்தோடனே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து நான் ஸ்டாப்பாக நம்ம போயிட்டே தாங்க இருக்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து 8:36க்குலாம் நம்ம வந்து சேலம் அம்மாபேட்டை வந்து ரீச் ஆகிட்டோங்க. கஸ்டமர் வந்து இறக்கி விட்டோம். கஸ்டமர் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போயிருக்காங்க. சேலம் ஜங்ஷனில் அவங்களோட சொந்தக்காரங்க ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்களாம். அவங்கள கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பாதி தூரம் ரீச் ஆனோடனே ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம அவங்க கால் பண்ண உடனே நம்ம போயிட்டு இது பண்ண வேண்டியதாங்க. போயிட்டு கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு வர வேண்டியதாங்க. நம்ம நிற்க வச்சுருக்கோம். நீட்டாக நிழல்ல நிற்க வச்சுட்டோம். ஒயிட் ஏஞ்சலை. ஒயிட் ஏஞ்சலுக்கு ஒரு சூப்பர் இடம் கிடச்சிருச்சுங்க, ஜில்லுன்னு. ஆனால் வெயில் வந்துருமா என்னன்னு தெரியல, பார்க்கலாங்க. வெயில் வருதான்னு. வெயில் வந்தால் வேறு இடத்துல எடுத்து விட்டுறலாங்க. ஸ்ரீ ராஜேஸ்வரி செங்குந்த முதலியார் கல்யாண மண்டபம், அம்மாப்பேட்டை.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா 10 o'clock ஆயிடுச்சுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சாச்சு. Breakfast super. மதியானம் லன்ச் என்ன சாப்பிட்றோங்கிறது சொல்கிறேங்க, உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆயிருங்க. 10 hours package அப்படின்னா 7 to 7 6 5 o'clock ஆயிருங்க. நம்ம ஒரு 4 o'clock இங்கே புறப்பட்டோம்னா 5 o'clock Namakkal reach ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்கும். எப்படி விலாக் போகுதுங்கிறது வாங்க.
ஃபைனலாக வந்து டெஸ்டினேஷன் வந்து ரீச் ஆகிடுச்சு. ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு உங்களோட நம்ம கஸ்டமர் வந்திருக்க எங்களோட சொந்தக்காரங்க போயிட்டு ஜங்ஷனில் போயிட்டு கூப்பிட்டு வரணும்னு சொன்னாங்களே. இப்போ தாங்க கஸ்டமர் வந்து என்னோடய நம்பருக்கு கால் பண்ணாங்க. ஜோலார்பேட்டை வந்துட்டாங்களாம். நான் வந்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன் தம்பி, வந்துருங்க தம்பி அப்படின்னு சொல்லி கஸ்டமர் இப்போ தாங்க நம்மள்ட்ட பேசினாங்க. நம்ம இப்போ வந்து சேலம் ஜங்ஷனுக்கு போயிட்டு அவங்கள வந்து பிக்கப் பண்ணிட்டு திருப்பி நம்ம இதே லொக்கேஷனில் இதே மண்டபத்தில் வந்து அவங்கள இறக்கி விடணுங்க. அந்த விலாகில் வந்து நம்ம இங்கேருந்து எப்படி சேலம் ஜங்ஷன் போகிறோம் அப்படிங்கிறது அந்த விலாக் வந்து கண்டினியூ பண்ணுவோம். நம்ம இப்போ வந்து வெயிட்டிங்கில் வந்து நம்ம ஃப்ரீயாக தாங்க உட்காந்துருக்கோம். நேற்று முந்தா நேற்று ஓட்டுனதெல்லாம் கொஞ்சம் கணக்கு எழுதாமல் இருக்குங்க. வாங்க கணக்கு எழுதிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் போனோம் பார்த்திங்களா. விருதுநகர் ட்ரிப்லேருந்தே நம்ம வந்து கணக்கு எழுதணுங்க. விருதுநகர் ட்ரிப்புக்கு எழுதணும். அதுக்கப்புறம் நைட்டில் லோக்கல் ஒரு 4-5 ட்ரிப்பு ஓட்டினோங்க, அதை எழுதணும். அதுக்கப்புறம் மாணிக்கம்பாளையம் போனது அது எழுதணும். நம்ம மாணிக்கம்பாளையம் போனது வந்து விலாக் வந்து எடுக்கலைங்க. என்றைக்குன்னா அமாவாசை அன்னைக்குங்க மாணிக்கம்பாளையம் சாயந்தரம் போனோம். இன்னொரு விலாகில் எடுத்துகிட்டு போங்க, அது வேறு வண்டியில் மாணிக்கம்பாளையம் போனோம். போயிட்டு வந்துட்டு திருப்பி இந்த வண்டியில் உடனே வந்து மாணிக்கம்பாளையம் போனோம்னு நினைக்கிறேங்க. இல்லை, இந்த வண்டியில் தான் மாணிக்கம்பாளையம் போனோம், திருப்பியும் இந்த வண்டியில் தான் மாணிக்கம்பாளையம் போனோம்னு நினைக்கிறேங்க. மொத்தம் வந்து 2 மாணிக்கம்பாளையம் ஓட்டினோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாணிக்கம்பாளையம் எழுதியாச்சுங்க, இன்னொரு மாணிக்கம்பாளையம் எழுதலைங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ஜிஓ ஸ்கூல்லேருந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டு போனது எழுதியாச்சுங்க, அந்த ட்ரிப் எழுதியாச்சு. நேற்று வந்து 10 ஹவர்ஸ் பேக்கேஜு அது எழுதலைங்க, அது எழுதணும். இன்னிக்கு 10 ஹவர்ஸ் பேக்கேஜ் நேற்று வந்து 8 ஹவர்ஸ் போட்டு 10 ஹவர்ஸாக ஆயிருந்துச்சுங்க. அந்த பேக்கேஜ் எழுதிட்டு இன்றைக்கி 10 ஹவர்ஸ் பேக்கேஜுக்கு எழுதணுங்க. ஏன்னா வந்து இப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கோங்க. ஏன்னா இல்லாட்டி கணக்கு விட்டு போயிருங்க. நம்ம ஃப்ரீயாக இருக்கிற கணக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளியராக பக்காவாக எழுதியாச்சுங்க. ஏன்னா வண்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு கணக்கு கரெக்டாக இருந்தால் தாங்க வண்டி மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு ஏகப்பட்ட காம்படிஷன் எல்லாமே இருக்குங்க. வண்டி கணக்கு வந்து கரெக்டாக நம்ம எழுதி வச்சிருந்தா தான் என்ன மீதி எவ்வளோ என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு பக்காவாக இருக்குங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு ஒரு வண்டி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா 11 வண்டி இருக்குங்க. 11 வண்டியும் கணக்கு வந்து பக்காவாக இருந்தால் தாங்க நம்ம வந்து மேனேஜ் பண்ணி நம்ம வந்து நம்ம டாக்ஸி கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும் நாளுக்கு நாள்.
சரி. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுதியாச்சுங்க. இன்னொரு நோட் இருக்குங்க, அது எழுதணும். அது இல்லாமல் மேலே 3 நோட்டில் கணக்கு எழுதணுங்க. இப்போ 2 நோட்டில் எழுதியாச்சுங்க. கணக்கு எழுதியாச்சுங்க. போயிட்டு கஸ்டமரை இறக்கி விட்டு அலைன்மெண்ட்டு பார்க்க போகணுங்க. அலைன்மெண்ட்டு பார்த்துட்டு தாங்க திருப்பி இந்த வண்டி ஓட்டணும். ஏன்னா அலைன்மெண்ட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா 5000 கிலோமீட்டர் ஓடிடுச்சுங்க. 5000 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு நம்ம வந்து முன்னாடி பண்ணியிருப்போங்க அலைன்மெண்ட்டு. அந்த அலைன்மெண்ட்டுக்கு 2500 கிலோமீட்டர் ஃப்ரீ கிலோமீட்டர் தருவாங்க. அந்த ஃப்ரீ பார்த்தாச்சுங்க. அந்த ஃப்ரீ பார்த்து இப்போ 5000 ஓடிடுச்சுங்க. அதனால் வந்து நம்ம அலைன்மெண்ட்டு கொஞ்சம் பார்த்துக்கிறது கொஞ்சம் டயர்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அலைன்மெண்ட்டு பார்த்துட்டோம்னா கொஞ்சம் டயர் மைலேஜெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு சேர்த்து கிடைக்குங்க. அதனால் வந்து ஒரு 2 ட்ரிப்புக்கு முன்னாடியே வந்து நம்ம அலைன்மெண்ட்டு பார்க்க வண்டி நிப்பாட்டிருக்கணுங்க. நம்ம டியூட்டி கண்டினியூஸாக வந்துடுச்சுங்க. எல்லாமே வந்து போயிட்டு வந்து இறக்கி விட்டா ஒரு 5 மணி நேரம் தாங்க ரெஸ்ட்டு. 5 மணி நேரம் டு ஒரு 7 மணி நேரம் தாங்க ரெஸ்ட்டு கிடச்சிச்சு. திருப்பி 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 அளந்து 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 டியூட்டி வந்துருச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா உங்களுக்கே தெரியும், தினைக்கும் காலையில் காலையில் நம்ம டியூட்டி எடுத்து ஒரு 6 to 7 மணிக்குள்ளார நம்ம நாமக்கல் விட்டு வெளியில் போயிடுங்க. மிஞ்சி போனால் ஒரு 8 மணிக்குள்ளார நாமக்கல் விட்டு நம்ம வெளியில் வந்துடுறோங்க. திருப்பி நம்ம சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:30 மணிக்கு மேலே தாங்க நாமக்கலுக்குள்ளாரையே வரோம். அந்த மாதிரி டியூட்டி தாங்க எல்லாமே நம்ம லாங்காக போயிடுச்சுங்க. அதனால் வந்து நாளைக்கு கண்டிப்பாக வந்து இந்த வண்டி நிப்பாட்டிட்டு வேறு வண்டி எடுத்து ஓட்டிக்கலாங்க. அப்படி டியூட்டி வந்துச்சுன்னா. நாளைக்கு ஒரு புக்கிங் ஒன்று இருக்குங்க. நாளைக்கு எந்த வண்டியில் போகிறது எப்படிங்கிறது தெரில. அதை நெக்ஸ்ட் விலாகில் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது அப்டேட் நான் கொடுக்குறேங்க. நாளைக்கு டியூட்டி நம்ம எடுத்துட்டோங்க. நம்ம எப்பயுமே வந்து ஒரு நாள் அட்வான்ஸ் நாளைக்கு போகிறதுக்கு வந்து இன்றைக்கே நம்மள்ட்ட வந்து புக் பண்ணிடுவாங்க கஸ்டமரு. எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்மளுக்கு தினைக்குமே டியூட்டி இருக்குங்க. நாளைக்கும் நம்ம வந்து நாளைக்கு காலையில் பார்த்திங்கன்னா விடிகாத்தால கிளம்புற டியூட்டிங்க. வேணால் அது வேணால் தரேன் நான் உங்களுக்கு ஒரு க்ளூ. எங்கே போகிறேன்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா விடிகாத்தாலே புறப்பட்டு போயிடுவோம். அவங்க சேர வேண்டிய டெஸ்டினேஷன் வந்து 6 மணிக்குள்ளார அங்கே இருக்கணுங்களாம். அதனால் வந்து நம்ம விடிகாத்தாலே புறப்பட்டா தான் கரெக்டாக இருக்குங்க. நாளைக்கு ஒரு லாங்குங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ அந்த வீடியோ தாங்க வரும். அதையும் மறக்காமல் கண்டிப்பாக வந்து.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாப்பாடு சாப்பிட கிளம்பிட்டாங்க. கஸ்டமர் கால் பண்ணி வர சொல்லிட்டாங்க. அங்கே மேலே வெயிட் பண்ணிருக்காங்க. அதனால் இப்போ தாங்க போகிறோம். காலையில் சாப்பாடே வந்து பார்த்திங்கன்னா செம ஹெவியாக இருக்குங்க. ஒரு கட்டு கட்டிட வேண்டியதாங்க. இலையே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வந்துட்டோங்க. சாப்பிட்டு வந்துட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டோங்க.
இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 11 o'clock ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு சின்ன தூக்கத்தை தூங்கி எழுந்திரிச்சிட்டோங்க. இப்போ டைம் வந்து 11 o'clock ஆயிடுச்சுங்க. இன்னும் வந்து நம்ம ஜங்ஷன், ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன் இன்னும் போகலைங்க. இன்னும் கஸ்டமர் கால் பண்ணல. ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடி சொல்ல சொல்லியிருக்கேன் கஸ்டமரை. அங்கே ட்ரெயினில் வந்துட்டு இருக்க கஸ்டமரை ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடியே சொல்ல சொல்லியிருக்கேன். சரி அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க சொன்னோன்னே நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. வெயில் தாங்க ரொம்ப ரொம்ப ஓவராக இருக்குது இப்பயே. இப்போ மார்ச் மாதமே வெயில் வந்து ரொம்ப ஓவராக இருக்குது. இன்னும் மே மாதம் எப்படி வெயில் இருக்குங்கிறது தெரிலைங்க.
வெயில் இருக்கப்ப நிழல் கிடச்சிட்டா பரவாயில்லைங்க. இந்த மாதிரி வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்க செடிக்கெலாம் நல்லா தண்ணி விட்டு நீட்டாக இருக்குங்க. ரெண்டாவது இந்த பின்னாடி பேக் சைடு ஒரு பில்டிங் இருக்கனால அந்த நிழல் நம்மளுக்கு அப்படியே கிடச்சிச்சிங்க. இப்போ வண்டி வந்து ஃபுல்லாக நிழல்ல தாங்க நிற்கிது. நம்ம போன உடனே நிழலை தேடி வண்டி நிப்பாட்டிடுறதுங்க. ஏன்னா நம்ம வண்டியிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி. மதியானம் சாப்பாடும் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வந்தாச்சுங்க. அடுத்தது வந்து போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாங்க. அதே மதியானம் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் நீட்டாக தூங்கினோம்னா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டைம் இருக்குங்க. நம்ம புறப்படுறதுக்கு வந்து இன்னும் பார்த்திங்கன்னா டைம் இருக்குது. அதனால் போயிட்டு வந்து தூங்கலாங்க. இப்போ மதியானம் சாப்பாடு சாப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா கவரேஜ் எடுக்கலைங்க. ஏன்னா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஒரு கண்டிஷன் ஆயிடுச்சுங்க. நானும் சார்ஜ் போட மறந்தாமல் விட்டேங்க. 3% தான் இருக்குது. அதனால் சும்மா அந்த உள்ளே வந்துட்டு இந்த மண்டபத்தை மட்டும் ஒரு கிளிப் எடுத்துட்டேங்க. மதியானம் சாப்பாடு எடுக்க முடியல. ஆனால் மதியானம் சாப்பாடு செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டியாச்சுங்க. இப்போ வண்டிகிட்ட வந்துட்டு அப்படியே லைட்டாக தூங்கலாங்க.
இப்போ வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வந்துட்டோங்க. மேலே போய் சாப்பிட்டு வந்துட்டோம் மதியானம் சாப்பாடு. அப்போ என்னென்னா லன்ச்சு வந்து ஃபினிஷுங்க. திருப்தியாக சாப்பிட்டாச்சு. மொபைலில் சார்ஜ் இல்லைங்க, அதனால் அது எடுக்கிறதுக்கு வழி இல்லாமல் போச்சு. வண்டியிலே சார்ஜு போட்டு போய் சாப்பிட்டு வந்தாச்சுங்க. நல்ல ஒரு ஹெவி சாப்பாடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2:40 ஆகுதுங்க. டைம் வந்து 2:40 ஆச்சுங்க. இப்போ சாப்பிட்டு வந்தாச்சு.
தூங்கிடலாம்
இப்போ வந்து ஓவராலாக பேக்கேஜ் வந்து எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம வந்து 7:30க்கு வண்டிக்கு எடுத்தோங்க. பேக்கேஜ் ஸ்டார்ட் பண்ணது வந்து 7:30க்குங்க. 7:30 to 8:30, 8:30 to 9:30, 9:30 to 10:30, 10:30 to 11:30, 11 to 12:30, 12:30 to 1:30, 1:30 to 2:30, 2:30 to 3:30, 8 hours close ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3:32 ஆச்சுங்க. 8 ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகி 2 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ 9th hours வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு இன்னும் 9 10 இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்குங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்தாங்கன்னா நம்ம போகிறதுக்கு ஒரு 1 மணி நேரம் கரெக்டாக இருக்குங்க. 10 ஹவர்ஸ் பேக்கேஜ் இன்றைக்கி கரெக்டாக இருக்குங்க. கஸ்டமர் நேற்றே வந்து கெஸ் பண்ணி 10 ஹவர்ஸ் பேக்கேஜ் போட்டலாம் அப்படின்னு சொன்னது வந்து கரெக்டாக போச்சுங்க. 10 ஹவர்ஸ் பேக்கேஜ் கரெக்டாக க்ளோஸ் ஆயிருங்க. இப்போ வந்து கஸ்டமர் வந்துட்டாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா 4 o'clock ஆயிடுச்சுங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம புறப்பட போகிறோங்க. அவ்வளோதாங்க, நாமக்கல் தாங்க போக போகிறோம். கஸ்டமர் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு கிளம்பலாங்க.
ఇప్పుడు ఏంటో తెలియజేసింది திருச்செந்தூர் மீன் போட்டு ఫ్రిడ్జ్లో పెట్టేసి ఆలుగడ్డ పెట్టేసి చేసేసి అంతా క్లీన్ చేసేస్తాను.
கரெக்டாக வந்து கஸ்டமர் வந்து 4:05க்கெல்லாம் வந்து வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு லக்கேஜெல்லாம் எடுத்து கொடுத்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4:08 ஆயிடுச்சுங்க மணி. கஸ்டமர் வீட்டுக்கு முன்னாடி தாங்க இருக்கிறோம். நம்ம வாடகை காசு எல்லாமே வாங்கிட்டு நம்ம கஸ்டமர் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வந்தாச்சு. 10 ஹவர்ஸ் பேக்கேஜ் இதோட முடிஞ்சுங்க. கஸ்டமர் நல்லபடியாக ட்ராப் பண்ணியாச்சு. 10 ஹவர்ஸில் பார்த்திங்கன்னா 4:10க்குலாம் வந்து கஸ்டமரை வந்து நம்ம 4:09க்குலாம் ட்ராப் பண்ணிட்டோங்க. 4:09க்குலாம் ட்ராப் பண்ணிட்டு கஸ்டமர்கிட்ட வாடகை அமௌண்ட்டு வாங்கிட்டு நம்ம கிளம்பிட்டோங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 7:30 to 8:30, 8 to 9:30, 9 to 10:30, 10:30 to 11:30, 11 to 12:30, 1:30, 2:30, 3:30, 4:30, 9 மணி நேரம் பேக்கேஜ் தாங்க ஆயிருக்கு. அதுக்குண்டான பேமெண்ட்டை வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோங்க. Thank you friends. இந்த வீடியோ இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு விலாகில் நான் வந்து உங்களை வந்து கண்டினியூ பண்ணுறேன். Thank you friends. இந்த பேக்கேஜ் இதோட வெற்றிகரமாக முடிஞ்சு விட்டது.
உங்களுக்கும் இதே மாதிரி வந்து நீட்டான சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடியாக இருக்கோங்க. உங்களுக்கும் வந்து நாமக்கல் ஏதாச்சும் வந்து கேப் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோலேயும் நான் வந்து நம்பர் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக வந்து நாமக்கல் இந்தியன் டேக்ஸிக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். கேப் நீட்டாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. எல்லா டிரைவர் நீட்டாக பண்ணுவாங்க. டாட்டா பாபாய்ங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேங்க. மறுபடியும் வந்து வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீதியை வந்து உங்களை தொடர்பு கொள்கிறேங்க. Thank you. Tata bye bye friends.